ஆகஸ்ட் 10, 2025 அன்று கோட்டூர்புரம் சீயோன் கோபுர ஆலயத்தில் முப்பெரும் விழா ஆனந்தம் நிறைந்த சூழலில் நடைபெற்றது. ஆலயத்தில் ஆண்டு விழா, நற்செய்தி விழா மற்றும் புதிய லிப்ட் திறப்பு விழா என மூன்று நிகழ்வுகளும் ஒரு சேர கொண்டாடப்பட்டன. இந்த சிறப்பான நாளில் நமது 170வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு. K.R. கதிர்முருகன், MBA அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அவரது எழுச்சியூட்டும் உரை அனைவரையும் ஊக்கப்படுத்தியது.
இந்த திருச்சபையின் 48வது ஆண்டு விழாவுடைய ஆராதனை நிகழ்ச்சியில் எனக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்ததற்கு இந்த திருச்சபையில் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஐயா சகாய ஐயா தான் இந்த திருச்சபையை வந்து இந்த கட்டிடத்துக்கு உருவாக்கி கொடுத்தவர்னு சொன்னார். உண்மையிலேயே உங்களுக்கு மனமா இப்படிப்பட்ட மனிதர்களால் தான் சில விஷயங்கள் மக்களுக்கு சென்றடைகிறது. அதனால தான் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்க இருக்கிறான்றது காரணம் இவரெல்லாம் ஒரு அடையாளமாக நம்ம சொல்ல முடியும். இந்த இடத்துல அந்தந்த பகுதியில் இப்படிப்பட்ட இருக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அடையாளம் காணப்பட மாட்டார்கள். ஆனால் அடையாளம் காணப்பட்டவர்கள் வந்து இப்படி நம்ம மரியாதை கொடுக்கறது உண்மையிலேயே பெருமையான விஷயம். இந்த திருச்சபையில் நானும் கலந்து கொண்டதற்கு எனக்கும் ஒரு பெருமை சேர்ந்திருக்கிறதான்னு சொல்ல முடியும். நான் உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். ஏன்னா இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாரும் ஒற்றுமையோடு இருந்தாதான் எந்த ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்க முடியுன்றது எடுத்துக்காட்டாக நீங்கள் இருக்கிறீங்கன்றது நான் பெருமையோடு சொல்லக்கலாம். ஏன்னா உங்களுடைய சேர்ந்து பயணிப்பதில் என்றைக்குமே நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன். இன்னொரு உறுதிமொழியும் ஜான் டேவிட் சார் சொல்கிறேன். 50வது ஆண்டு விழாவுக்கு இந்த விஷயத்தை நம்ம பண்ணும்போது உங்களோட சேர்ந்து இன்னும் நான் உங்களோட பங்கு கொண்டு இன்னும் செய்ய முடியும், என்ன செய்ய நீங்கள் கேட்குறீங்களோ நான் செஞ்சு கொடுக்குறேன்றது உறுதிமொழி அளிக்கிறேன். நான் இந்த பகுதியில் இருக்கிற, அதான் இங்கே இருக்கிற பாதி பார்த்தீங்கன்னா இந்த கோட்டுப்புற மக்கள் தான் எனக்கு இங்கே இருக்கீங்க. இந்த கோட்டுப்புற மக்கள் நான் என்றைக்குமே நான் மறந்ததில்லை. ஏன்னா இந்த இன்னைக்கு நான் ஒரு மாமன்ற உறுப்பினராக ஜெயிச்சது காரணமே இந்த கோட்டுப்புற மக்கள் தான் ஆணித்தரமாக நான் சொல்ல முடியும். நான்
மாமன்ற உறுப்பினரின் வருகையும் அவரது உரையும் சபை மக்களிடையே ஒற்றுமையையும் உறுதியையும் வளர்த்தது.